வணக்கம் நண்பர்களே. பயணம் நம்ம எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு விஷயம். நமக்கு பிடித்தமான ஒரு நண்பரோடையோ நபரோடையோ நமக்கு பிடிச்சமான ஒரு இடத்துக்கு போகும் பொழுது நம்ம மனசுக்கு ஒரு அமைதி ஏற்படும். அதுவும் இயற்கையை ரசிச்சுக்கிட்டே போகிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு வரம். இந்த மரமெல்லாம் நம்மளை கடந்து போகிற மாதிரியே இருக்குல்ல இந்த வீடியோவில். உண்மையிலேயே நாம தான் இதை கடந்து போயிட்டுருக்கோம். வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை இப்படி தான் கடந்து போகணும் அப்படின்னு ஒவ்வொரு பயணமும் நமக்கு சொல்லி கொடுக்குது. ஆனால் நாம் அதையெல்லாம் மனசில் வச்சுக்கிறதே இல்லை. எல்லாத்தையும் மனசில் ஒரு பாரமாக சுமந்துட்ருக்கோம். எல்லா விஷயமும் கடந்து போங்க, இதுதான் இயற்கை சொல்கிறது. இந்த மலை பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் கிட்டத்தட்ட ஐந்து அடுக்குகள் இருக்குது. ஒவ்வொரு அடுக்குக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டராவது இருக்கும். ஆனால் நமக்கு இந்த வியூ அப்படின்னு பார்க்குறது பக்கம் பக்கமாக இந்த அடுக்கு இருக்க மாதிரி இருக்குது. இந்த மலை படுத்து இருக்க மாதிரி இருக்குது. அந்த மலையோட க்ளோஸ்அப் பக்கம் இது. இந்த வீட்டு மேலே பாருங்கள், ஒரு அழகான மயில் உட்கார்ந்துருக்கு. மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதி இது. பெரியநாயக்கன் பாளையத்தில் ஒரு இடம், பொதிகை பார்க் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு பொதிகை பார்க் அப்படின்னு பேர் வச்சதுக்கு பதிலாக பீகாக் பார்க் அப்படின்னு வச்சிடலாம். இந்த ஏரியாவில் நிறைய மயில்கள் இருக்குது. ரொம்ப அமைதியான ஒரு இடம் இது. மக்கள் அதிகப்படியான நடமாட்டம் இல்லாததுனால இந்த இடத்துல மயில்களுடைய நடமாட்டம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதுக்கு தினம்தோறும் இங்கே பார்த்திங்கன்னா பக்கத்தில் வீடுகளில் அரிசி போட்டு அதுக்கு உணவு கொடுக்குறாங்க. இதோட இருப்பிடமே பார்த்திங்கன்னா மொட்டை மாடி தான். இந்த ஹீரோயின்ஸ் எல்லாம் எப்போ பார்த்தாலும் மொட்டை மாடியில் நடந்துகிட்ருக்க மாதிரி நிறைய படங்களில் காமிப்பாங்க. இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்டு மொட்டை மாடியிலையும் ஒரு ஒரு மயில் இருக்கும். அது பாட்டுக்கு நடந்துகிட்ருக்கும். அந்த சூழல் மாறும் பொழுது டான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும். இது மாலை வேலை பொழுது, சூரியன் அப்படியே இறங்கிடுச்சு. அதனால் இப்படி ஒரு கிளைமேட் இருக்குது அந்த இடத்துல. பாருங்கள், இங்கே ரொம்ப ஆட்கள் இருக்க மாட்டாங்க. ரொம்ப ஒரு அமைதியான ஒரு இடமா இருக்கும். வாக்கிங் போகிறதுக்கு, ஈவினிங்கில் ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து பேசுகிறதுக்கு அப்படின்னு ஒரு அருமையான இடம் இது.
இயற்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ரசித்து ரசித்து பார்க்கலாம், அந்த அளவுக்கு விஷயங்கள் இருக்குது. ஆனால் நம்ம வேலை வேலைன்னு சொல்லிட்டு இது எல்லாம் பார்க்குறதே கிடையாது. இப்போ இலையுதிர் காலங்கிறதுனால இந்த மரங்களில் இலையெல்லாம் கொட்டியிருக்கு. ஜூன் ஜூலைலலாம் பார்த்திங்கன்னா நல்லா பூத்து குலுங்கக்கூடிய ஒரு மரமாக இருக்கும். இதெல்லாம் புங்க மரம். ஆக்சுவலாக ரொம்ப பசுமையாக இருக்கும் அந்த காலகட்டங்களில். மணி ஆறே முக்கால் வாக்கில் ஆயிடுச்சு. இது அந்த ஏரியா விட்டு வெளியே வந்தாச்சு, மெயின் ரோடு வந்தாச்சு. பாருங்கள், வந்துட்டு இருக்கும் பொழுது இந்த கிரேன் வண்டி பார்த்திங்கன்னா அப்படியே தொடர்ந்து என்னோடையே பயணம் செஞ்சுட்டு வந்தது. அதனால் இந்த பதிவு நான் எடுக்கிறேன். எதையோ பிடிக்கிறதுக்காக இந்த வண்டி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி என்னோடய மைண்டில் பட்டது. சரி ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். இந்த பாக்ஸில் ஆக்சுவலாக எதை பிடிக்கிறதுக்கு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்களே ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. பாருங்கள், மேலே நிலாவை பிடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். வாவ், பிடிச்சிருச்சு பாருங்கள். அந்த ஏழு மணி பொழுதுலேயே பார்த்திங்கன்னா அவ்வளோ பிஸி ஆகிடுச்சி ஹைவேஸ். ஒரே வண்டி இரைச்சல், ஹாரன் சவுண்டு அப்படின்னு இந்த இடமே ரொம்ப பரபரப்பாக இருக்கும். எப்பயுமே அப்படி தான் இருக்கும். மேட்டுப்பாளையம் ஹைவே இது. பாதுகாப்பான ஒரு பயணம் அப்படிங்கிறது ரொம்பவே எல்லாருக்குமே முக்கியமான ஒன்று. அதுவும் குறிப்பாக இந்த சாயங்கால நேரத்தில் ட்ராவல் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ வீலரில் போகிறவங்களுக்கு ஆப்போசிட்டில் வர்ற காரோட லைட்டு வெளிச்சம் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். அதனால் கொஞ்சம் டிம் லைட் போட்டு வர்றது நல்ல விஷயம். டூ வீலரில் போகிறவங்க கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டுட்டு பயணிக்கிறது ரொம்பவே அவசியம். அந்த ஸ்கையெல்லாம் பாருங்கள், அப்படியே ஒரு மாதிரி பிங்க் கலராக மாறிடுச்சு. பார்க்க பார்க்க அழுக்காத ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா வானம்தான். பகல் நேர பொழுதில் எவ்வளோ அருமையாக இருக்குமோ அதே போலவே இரவு நேர பொழுதுலையும் இதனுடைய வர்ணம் பார்த்திங்கன்னா அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒன்று. மாலை ஐந்து மணிக்கு ஆரம்பித்த நம்முடைய பயணம் பார்த்திங்கன்னா இப்போது இருட்டிடுச்சு, ஏழு ஏழரை ஆயிடுச்சு. தொடர்ந்து இந்த காலநிலையும் அந்த கிளைமேட்டு இந்த சூழ்நிலையெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே மாறி மாறி இரவு பொழுது ஆயிடுச்சு. இந்த மாலை நேர பயணம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து ஒரு பெரிய ரிலீஃப் கிடைச்ச மாதிரி இருந்தது எனக்கு.
நீங்களும் இது போல் பயணத்தின் மீதும் இயற்கையின் மீதும் அன்பு கொண்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பதிவு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த கிரேன் வண்டி எனக்கு இந்த ஷாட் கிடச்சிது, நிலாவை டச் பண்ணுற மாதிரி. ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரசிக்கக்கூடிய தன்மை இருந்தால் வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம சாலையில் நடந்து போகும்போது எதேச்சியாக பார்த்த ஒரு விஷயந்தான் இது. நம்முடைய வாழ்க்கையே ரொம்ப பரபரப்பான ஒரு சூழலில் தான் போயிட்டுருக்கோம். வண்டிகள் பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாகிடுச்சு. இப்போது போக்குவரத்து நெரிசல் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் ரொம்பவே அதிகமாகிக்கிட்டும் இருக்குது. காலையில் மூணு மணி விடியற் காலையில் ஆரம்பித்து நைட்டு பதினொன்று பன்னெண்டு வரைக்கும் பார்த்திங்கன்னா போக்குவரத்து அப்படிங்கிறது ரொம்ப அத்தியாவசியமாக ஒன்றா இருக்குது. இடைப்பட்ட அந்த ஒரு மூணு மணி நேரத்தில் ஜனங்க ஏதோ ரெஸ்ட் எடுக்கிறாங்க போல், அதனால் ரோட்டுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட்டு விட்டுறாங்க. அவங்க அவங்களுக்கு இருக்க வேலை சுமையில் அர்ஜென்ட்டில் எங்கே போய் இயற்கையை ரசிக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்குறது நல்லாவே எனக்கு தெரியுது. எவ்வளவு வேலைகள் இருந்தாலுமே நமக்குன்னு ஒரு நேரத்தை நம்ம ஒதுக்கணும் இல்லையா? இந்த பதிவை பற்றின உங்களோட கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி நண்பர்களே.